ஆனா வந்து அவங்க வாழ்க்கையில இருக்கிற அதுல ஹோப் இருக்கா அவங்க வாழ்க்கைக்கு? அந்த ஒரு என்ன இப்போ குடி மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸே சில பேர் வந்து lost them to it.
Sir வந்து எப்படின்னா வந்து பாரஞ்சித் சார் எப்படி சார்பட்டா எனக்கு கொடுத்து என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணாரோ, பாட்டில் கொடுத்து சார் I think நீங்க என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியுது, நான் பேசும்போதே எனக்குள்ள வந்து ஒரு லைக் நான் சொல்லும் போதே அப்படியே உடம்பெல்லாம் சூடாகுது. எனக்கு தெரியுது, சரி இதுக்கப்புறம் லைஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு பயங்கரமான ஹோப். அது வந்து அவர் எனக்கு மட்டும் கொடுக்க.
தயாரிப்பாளரும் டைரக்டர் சுரேஷ் சாரும் வந்து என்ன நடிக்க வச்சு இன்னைக்கு யார் எங்க வெளியில யார் பார்த்தாலும் ஜே பேபி அப்படின்னு ஒரு அடையாளத்தோட என்னை வந்து பார்க்க வராங்க. ஆச்சரியமா சின்ன பசங்க முதல் கொண்டு எனக்கு ஒரு பெரிய அடையாளமா அந்த இது இருந்தது.
ஏன்னா சில சமயம் சில மீட்டிங் நடக்கிற மாதிரி சீன் நடக்கும். நாம நினைப்போம் நிஜமாலுமே மீட்டிங் நடக்குது போல இருக்குங்க, நம்ம இன்னும் இங்க உட்காந்துருக்கோம், நம்ம மீட்டிங் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கிடுவாரு. அந்த ஒரு ஒரு ஆர்கானிக் அந்த அந்த ஃபிளேவரே வந்துரும். நம்ம ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ல இருக்கிறோம்னா நிஜமாலுமே பல பேர் அந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்க ஒர்க் பண்ண பின்னாடி.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
என் மரியாதைக்குரிய வணக்கங்கள். இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான மேடை. நான் மதிக்கிற ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ற பல கிரியேட்டர்ஸ் ஒரே மேடையில் உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். முதல்ல இந்த படத்தை முதல்ல தயாரித்த அருண் சார், அவரை தான் முதல்ல மீட் பண்ணனா இந்த படத்துல. அவரையும் தினகர் சாரையும், அப்புறம் அஃப்கோர்ஸ் சகோதரர் ரஞ்சித். முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்துல எனக்கு பணியாற்றுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது. ஏன்னா ஆக்சுவலா முதல்ல இந்த படம் வந்து அவங்க செட்டப் பண்ணியிருந்தது வந்து அவங்க ஒரு ஐடியால இருந்தாங்க. அப்புறம் வந்து நான் நான் ரொம்ப சில விஷயம் நான் வந்து இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி பண்றேன் அப்படின்னு சொல்லி சில ரிசோர்சஸ் கேட்கும்பொழுது அதுக்கு முகம் சொல்லிக்காம இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் அனுமதிச்சு என்னுடைய சில you know முன்ன பின்ன கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் தள்ளி போனா கூட கிரியேட்டிவ் ஃப்ரீடம் கம்ப்ளீட்டா கொடுத்து இந்த படத்தை வந்து என்னுடைய முழு திருப்திக்கு என்னை பண்ண அனுமதிச்சதுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மேடையில கைத்தட்டலாம்.
ஆஹ் தினகரன் சிவலிங்கம் ஆஹ் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. அஃப்கோர்ஸ் அவர் பேரு எல்லாரையும் பார்த்துப்பீங்க. ஆஹ் இப்போ ரீசெண்டாக அவருடைய இந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்பொழுது தெரிஞ்சிருக்கும் இந்த அவரோட படைப்புல என்ன ஒரு நேர்த்தி இருக்கும்னு. ஆஹ் முதல்ல வந்து ஒரு நான் இங்க ஆக்சுவலா ஒரு மியூசிக் டைரக்டரா வரதை விட அவரோட ரசிகனா தான் இங்க வந்திருக்கேன்னு சொன்னோம். ஏன்னா முதல்ல அவரை மீட் பண்ணும்போது அவர் பேசுறதுக்கே என்னடா காசு கேட்கறாருன்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ரியாக்ஷனே வராது. நம்ம ஏதாவது அனுப்புவோம், ஐடியா அனுப்புவோம், ம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாரு. பட் வந்து அவரோட பயணிக்கும் போது பேசும்போது கொஞ்சம் ஆழமா அவரை வந்து அவர் யாரு எந்த மாதிரி மனிதர்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு மிகச்சிறந்த மனிதரா இருந்தார் ஆக்சுவலா. அந்த மாதிரி மனுஷனால தான் படம் பண்ண முடியும். ஆஹ் ஏன்னா வந்து இப்ப பொதுவா வந்து இப்போ வந்து நம்ம கஷ்டப்படுற மனிதர்களை வச்சு நம்ம கலைக்குள்ள அவங்களை கொண்டு வந்துடுறோம், ஃபிட் பண்ணிடுறோம், அதை நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டோம். ஆனா வந்து அவங்க வாழ்க்கையில இருக்கிற அதுல ஹோப் இருக்கா அவங்க வாழ்க்கைக்கு? அந்த ஒரு ஏன்னா இப்போ குடி மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து lost them to it, அந்த பழக்கத்துக்கு. இப்ப அந்த ஒரு குழியில விழு விழுந்தா அந்த அந்த டனலுக்கு ஏதாவது ஒரு எண்ட் இருக்குமா, அதுல இருந்து திரும்ப முடியுமா, அதுல ஹோப் இருக்கான்ற கேள்வியை தான் வந்து இந்த படம் ஆக்சுவலா முக்கியமா ஆன்சர் பண்றதை நான் பாக்குறேன். ஆக்சுவலா வந்து வாழ்க்கையில நம்மளுக்கு நம்ம என்ன சொல்றது, நம்ம we are thrown into the world சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம சும்மா நம்ம சூஸ் பண்றது இல்லை, எங்கேயோ வந்து பிறந்துடுறோம், எப்படியோ இருக்கும், என்னென்னமோ நடந்து நம்ம வாழ்க்கையில எங்க எந்த போறோம்னு நம்மளால சொல்ல முடியறது இல்லை. அந்த மாதிரி ரொம்ப அன்பார்ச்சுனேட்டான சில மனிதர்கள் வந்து வல்னரபிளா இருக்கிற நேரத்துல, எஸ்பெஷலி அவங்க வீக்கா இருக்கிற மொமெண்ட்ல இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போய் விழும்போது அவங்கள ஒரு மாதிரி ஹோப்லெஸ்ஸாக நம்ம பாக்குறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம மீம்ஸ்லாம் நம்ம பார்த்து சிரிக்கிறோம், குடிச்சிட்டு ரோட்ல கலாட்டா பண்றவங்கலாம் பார்த்து நம்ம நிறைய என்டர்டெயின்மெண்ட் நம்ம ப்ளஷர் ட்ரா பண்றோம் ஆக்சுவலா அதுல இருந்து. பட் இந்த வாழ்க்கை பின்னாடி என்ன ஆக்சுவலா இருக்கு? ஏன்னா வந்து நம்மள மாதிரி மனிதர்களா தானே இருக்காங்க. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட வளரும்போது மாமா மச்சானா தான் இருந்தாங்க, திடீர்னு வந்து கம்ப்ளீட்டா இந்த மாதிரி மாறுறாங்களேன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவை எனக்கு எஜுகேட் பண்ணிச்சு ஆக்சுவலா அந்த படம். ஸோ எனக்கு வந்து படம் இல்லை, ஒரு பாடமாக அமைஞ்சது இந்த படம். ஸோ அதனால இதுல பணியாற்றினது என்னுடைய பெரிய பெருமையா நினைக்கிறேன் இந்த படத்துல கொலாபரேட் பண்ணது. ஸோ thank you Dinakar, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பா நல்லா பண்ணும் அப்படின்னு நான் நம்பிதான் இந்த படம் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கலை படைப்பா நான் பேசுற அதே நேரத்துல வியாபார ரீதியா இந்த படம் என்ன அப்படின்றதையும் நான் கண்டிப்பா சொல்லணும். நான் வந்து இந்த படம் வந்து முதல்ல வந்து ஒரு ரொம்ப ஆர்டிஸ்டிக்கான ஃபிலிம், ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும், அஃப்கோர்ஸ் ப்ரெட்டன்ஷியஸா இருக்காது, ரொம்ப யதார்த்தமான படமா இருக்கும்னு பார்க்க ஆரம்பிச்சேன். பட் என்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுச்சு இந்த படம், அவ்வளவு என்டர்டெய்னிங்கா. ஏன்னா இப்ப வந்து ஒரு ஒரு விஷயத்த நம்ம சொல்ல சொல்ல நினைக்கிறோம், ஒரு சமுதாயத்துல அதை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா பொதுவா எல்லாரோட ரியாக்ஷன் என்னவா இருக்குன்னா, எதுக்குங்க இந்த மாதிரி விஷயத்த நான் பார்க்கணும், ஏன் நான் அன்கம்ஃபர்டபுளா எதையும் ஏதாவது ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப நிறைய கேட்கறாங்க. இப்ப நான் சில அந்த மாதிரி படைப்புகள் இன்வால்வ் ஆன போது முதல்ல அந்த கேள்வி வந்து, எதுக்கு சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்களா, ஏதாவது பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இந்த படம் வந்து எல்லாரையும் இந்த இந்த விஷயத்த வந்து மக்களை என்டர்டெயின் பண்ணியும் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இந்த படம் இருக்கு. அதை வந்து ரொம்ப அருமையா கையாண்டிருக்காரு இயக்குனர் நான் நினைக்கிறேன். அது கண்டிப்பா நான் பாராட்டணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற வர்த்தக சூழ்நிலையில ஒரு நல்ல படைப்பை வெற்றிகரமான படைப்பை மாத்துறதுக்கும் நம்மளுக்கு எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பையுமே உணர்ந்து அவ்வளோ சிறந்த ஒரு படமா, ஒரு கம்ப்ளீட் படமா இதை ஆக்குனது எனக்கு ரொம்ப ஒரு நான் பார்த்து பிரமிச்ச ஒரு விஷயமா இருந்தது. அதே மாதிரி இந்த படத்துல பாடலாசிரியர்கள் பத்தி கண்டிப்பா நான் பேசணும். ஆஹ் என்னோட உமாதேவி மேடம் அவர்கள் அவ்வளோ சிறந்த ஒரு எழுத்தாளர். என்ன ஃபர்ஸ்ட் நான் கபாலில அவங்க பாடின, ஐ மீன் எழுதின பாடின பாட்டை கேட்டுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு ஃபயர் மாதிரி இருக்கு அவங்களோட ரைட்டிங். நாங்கள் இன்னொரு படத்துல கூட ஒர்க் பண்ணோம், பட் அதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்கலாம்னு தோணுச்சு. கண்டிப்பா இந்த படத்துல பண்ண பாடலுக்கு அது கிடைக்கும் நான் நம்புறேன். ரொம்ப பெருமை அடைகிறேன் உங்களோட கொலாபரேட் பண்ணதுக்கு. ஆஹ் அதே மாதிரி ஜோக்கர்ல எனக்கு முன்னாடி ரமேஷ் வைத்யா ஐயா ஒரு பாட்டு எழுதியிருந்தாரு. இந்த படத்துலயும் ஒரு பாட்டு எழுதியிருக்கு. நீங்க கேட்ட அந்த ஆஹ் அந்த பாட்டு போடலை இல்லைங்க? ஓகே ஓகே, இன்னும் போடலை. ஸோ ரொம்ப ஒரு அருமையான அசோசியேஷன் எனக்கு. செல்லமா பாடும்போது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது. ஏன்னா முதல் முதல்ல அவர் எனக்கு எழுதின பாட்டு ரொம்ப அப்படியே ஆப்போசிட் பாட்டா இருந்தது. பட் ரொம்ப ஒரு பயங்கர மல்டி ஃபேசட்டடான ஒரு ரைட்டர், ரொம்ப நான் மதிக்கு என் மரியாதைக்குரிய ஒருவர். ஸோ அதனால ரொம்ப நன்றி சார், thank you. And அறிவு ஒரு பாட்டை அவர் எழுதி பாடியிருக்காரு இந்த படத்துல. அவர் வந்து நான் வந்து ரேப் சிங்கரா ரொம்ப ஃபேமஸ் தான், பட் அவர் ஒரு பாடகரா நான் யூஸ் பண்ணணுன்ற முயற்சியை திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அருமையா பாடியிருக்காரு இந்த படத்துல ஒரு பாட்டு. இந்த பாட்டு ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பாக்யம் சங்கர் அவர்களுக்கு என்னோட நன்றி, அவர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. ஆஹ் அதே மாதிரி தனிக்கொடி ஐயா வந்திருக்காரா இங்க? ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். சாரி நான் உங்களை பார்க்கல. அவர் ரொம்ப அருமையான ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. ஆக்சுவலா அதை போடுவாங்கன்னு நினைச்சேன் இன்னைக்கு, பட் அது ஏதாவது கதையை ஏதாவது அவுட் பண்ணிடுமா என்னன்னு தெரியல. ஸோ அதனால அது போடலை. ஸோ பணியாற்றிய இசைக்கலைஞர்கள் எல்லாருக்குமே நன்றி. இங்க நேரம் நிறைய இல்லாதனால எனக்கு அப்புறம் நிறைய இன்னும் இன்னும் அறிவார்ந்த நிறைய பேர் இங்க பேச காத்துட்டு இருக்கிறதுனால நான் எல்லாரையும் thank பண்ண முடியல. இந்த ஒரு தேங்க்ஸோட முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நான் கிளம்புறேன். என்னன்னா, இந்த bottle radha படம் வந்து பொதுவா அதாவது ஒரு பொறுப்பு யாருக்கு சமுதாயத்துல பொறுப்பு இருக்கோ கொஞ்சம் ஒரு ஏளனம் இருக்கு அவங்க அவங்கள நம்ம பாக்கத்துல. ஐயோ இவனா கிளாஸ் எடுப்பான்ப்பா, ஐயோ இவனா இவங்க கூட பேசாதீங்க மாட்டிப்பீங்கன்னு சொல்லுவாங்க. இது அந்த மாதிரி படம் கிடையவே கிடையாது. ஆக்சுவலா ஒரு ஒரு வாழ்க்கைக்குள்ள எனக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு. நம்ம ஜோக்கர் படம் பண்ணும்போது அந்த முதல் ஹாஃப் ஃபுல்லா சிரிச்சாங்க தியேட்டர்ல எல்லாருமே. ஆனா அதே ரீசன்ஸ்க்காக செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லா அழுதாங்க. ஆஹ் ஏன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயம் இருக்கு. நம்ம ஒரு பிம்பம் தான் நம்மளுக்கு இருக்கு. ஒரு குடிகாரங்களை பார்த்தா இவங்க இப்படிதானே இருப்பாங்க அப்படிதானே இருப்பாங்க நம்ம ஈஸியா நினைச்சிடலாம். பட் எல்லாருக்குமே ஹோப் இருக்கு. அதாவது எப்பேற்பட்ட குழியில நம்ம விழுந்தாலும் அன்பும் அரவணைப்பும் பொறுப்பும் இருந்தா கண்டிப்பா நம்ம அந்த குழியில இருந்து மீண்டு எழ முடியும்ன்றத bottle radha அழுத்தம் திருத்தமா வலியுறுத்தி தியேட்டர்ல சொல்லும். நீங்க கண்டிப்பா இந்த படத்தை உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு போய் இந்த படத்தை ஒரு பாடமா கண்டிப்பா காட்டுங்க. வாழ்க்கைக்கு உறுதுணையா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
First of all இங்க வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். பாக்குறவங்க எல்லாருமே வந்து ஜென்ரலா வந்து சார்பட்டால நீங்க அந்த கேரக்டர் பண்ணிருக்கீங்களா, சார்பட்டால சார்பட்டா சார்பட்டா. ஸோ எனக்கு கடந்த ஒரு டூ த்ரீ இயர்ஸா வந்து அந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து என் காதுல கேட்டது எல்லாமே சார்பட்டா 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 தான். அதுக்கப்புறமா நான் ரொம்ப எதிர்பார்த்து ரொம்ப காத்துக்கிட்டு இருந்த ஒரு படம் திருப்பியும் பாரஞ்சித் சார் கிட்டேருந்து வந்தது, பட் அவரோட ப்ரொடக்ஷன்லேருந்து. ஸோ நான் இந்த ஸ்டேஜை வந்து ஃபர்ஸ்ட் thanks சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து பாரஞ்சித் சாருக்கு. ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் ரொம்ப ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி அவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எனக்கு கொடுத்து வச்சிருக்காரு சார். நான் வந்து உங்கள் பேரை காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன், ரொம்ப நன்றி. அண்ட் அதுக்கப்புறமா வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம் வந்து பாட்டில். பாட்டில் வந்து குடி பழக்கத்தினால எப்படி வந்து ஒருத்தரோட வாழ்க்கை வந்து மாறி போகும், குடி குடி குடின்னு பத்தியே நம்ம ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க டைம்ல நான் பாட்டில்லேருந்து பாட்டில் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, நான் பாட்டில் ஷூட் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு படம் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் சைமல்டேனியஸா. ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் அப்படியே வந்து ரொம்ப பிஸியா போயிட்டு இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ இந்த மாதிரிலாம் திருப்பி ஒரு சான்ஸ் கிடைக்குமா, அப்படியே த்ரீ ஃபிலிம்ஸ் வந்து திருப்பி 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 பண்ணிட்டே இருக்குமே, நம்ம பாட்டிலேருந்து இன்னொரு ஒரு செட்டுக்கு போறோம், அங்கேருந்து இன்னொரு ஒரு செட்டு. பட் அதை யோசிச்சு பார்த்துட்டே இருக்கிற டைம்ல வந்து ஒரு சோகமும் கூடவே வந்து அது ஏன் தெரியல, அது ஒரு பழக்கம்னு நினைக்கிறேன் நமக்கெல்லாம். இவ்வளோ நல்லதா ஒரு விஷயம் நடக்குது, இதுக்கப்புறம் எதுவுமே இல்லைன்னா ரொம்ப சோகம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப நினைச்சிட்டே இருந்தேன். ஆஹ் கட்டு அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ஷூட் எல்லாம் முடிஞ்சது, ஒரு ஒரு படமா வந்தது, வேற எந்த வேலையும் இல்லை. பட் அதுக்கப்புறம் திருப்பியும் பாட்டில் என்னோட லைஃப்ல வந்தது. படம் முடிச்சு எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து படம் பார்த்துட்டு, ஆஹ் நான் பர்சனலா இன்னும் படம் பார்க்கல. ஸோ படம் எப்படி வந்திருக்கு என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. பட் நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் எல்லாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்குள்ளேயே வந்து எனக்கு அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு, அவ்வளோ பேர்கிட்ட அப்ரிசியேஷன். பட் அதுக்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு கூட நான் இன்னும் கத்துக்கல. அதுக்குள்ளேயே வந்து இங்க ப்ரெஸ் மீட் வர ஆரம்பிச்சிருச்சு, டுவெண்ட்டி ஃபோர்த் வரப்போகுது, படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதுக்கெல்லாம் நான் ஒரே ஒருத்தருக்கு thanks சொல்லணும்னா எங்களோட டைரக்டர் சார் வந்து எப்படின்னா வந்து பாரஞ்சித் சார் எப்படி சார்பட்டா எனக்கு கொடுத்து என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணாரோ, பாட்டில் கொடுத்து சார் I think நீங்க என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியுது, நான் பேசும்போதே எனக்குள்ள வந்து ஒரு லைக் நான் சொல்லும் போதே அப்படியே உடம்பெல்லாம் சூடாகுது, எனக்கு தெரியுது சரி இதுக்கப்புறம் லைஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு பயங்கரமான ஹோப். அது வந்து அவர் எனக்கு மட்டும் கொடுக்கல, இந்த படம் மூலியமா பாக்குறவங்க எல்லாருக்குமே கொடுக்க போறாரு. குடி பழக்கத்தினால மட்டும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோ இல்லாட்டி பாதிக்கப்பட்டவர்களுக்கோ அந்த ஹோப் இல்லாம ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு எங்கேயோ ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒண்ணு சரியா போல, பல விஷயங்கள்ல நம்ம மாட்டிட்டு சிக்கிட்டு இருக்க ஒரு டைம்ல பாட்டிலுங்கிற ஒரு படம் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹோப் கொடுக்குங்கிற நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே இருக்கு. அதுக்கு ஒரு பர்சனலான எக்ஸ்பீரியன்ஸா நான் இந்த சொன்ன ஒரு விஷயத்த எடுத்துக்கோங்க. ஸோ ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் தியேட்டர்ல போய் படம் பாருங்க. அதுக்கப்புறம் என் கூட நடிச்சவங்க ஷான் ரோல்டன் அண்ட் இவ்வளோ பெரிய பெரிய டைரக்டர்ஸ், நான் அவங்களோட படம்லாம் பார்த்து டிவியில பார்த்து தியேட்டர்ல போய் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமா பார்த்துட்டு இருந்த ஒரு டைம்ல இப்போ எங்களோட படத்துக்காக இப்படி வந்து உட்கார்ந்து சப்போர்ட் கொடுக்குறாங்கங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் I think நான் அதை நான் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பரவாயில்ல, I want to take this moment all in. நம்ம வந்து கஷ்டப்படும் போது எவ்வளவு வந்து அந்த டைம் எடுத்து கஷ்டப்பட்டு அதுலயே சோகப்படுறோமோ, அதே மாதிரி சந்தோஷமா இருக்கும்போது நம்ம எல்லாரும் ஃபுல்ஃபில்லிங்கா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப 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 thanks sir. உங்க எல்லாருக்குமே நான் வந்து ஒவ்வொருத்தரா சொன்னேன்னா I think ma'am tension ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே, bottle radhaக்கு சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர்த் படம் ரிலீஸ் ஆகுது. தியேட்டர்ல போய் பாருங்க, குடும்பத்தோட போய் பாருங்க. உங்க குழந்தைங்க, ஒய்ஃப், சிஸ்டர் யாரா இருந்தாலும் கூட்டிட்டு போங்க. பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்க. நன்றி.
இருக்கு, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம யாரை பார்த்து சினிமா கற்றுக்கிட்டோமோ, யாரை பார்த்து இயக்குனர்கள் இயக்குனர் ஆகணும், நடிகன் ஆகணும்னு நினச்சோமோ, அவங்க எல்லாருமே இங்கே இடத்துல ஒரே இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடை மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் எத்தனை மேடை ஏறினாலும் அந்த அனைத்து மேடைகளும் வந்து தினகரன் சிவலிங்கம் அவருக்கு நான் நன்றி சொல்கிற மேடையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கும் ஜமா பண்ணுறதுக்கும் முக்கியமான காரணம் வந்து தினகர் சார் தான். லைஃப்பில் என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னும் போதெல்லாம் வந்து நமக்கு ஒரு டார்லிங் ஏஞ்சலா லைஃப்பில் அவர் எப்பயுமே வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆக்டிங் கிளாஸில் இருக்கும்போது என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் நடிக்க போகிறோன்னு சொன்னப்ப ஒரு அண்ணன் வந்து சொன்னார், என்னடா நடிக்க போகிறேங்கிற, இந்த கலரில் இருக்க, வெள்ளையாக இருந்தால் தான்டா சினிமாவில் எடுப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் தினகர் சார் வந்து நீ கருப்பாக இருக்க, அதனால உன் என் ஷார்ட் ஃபிலிமில் உன்னை லீடாக நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி வந்து முதல் நம்பிக்கையை வந்து என் லைஃப்பில் வச்சது வந்து தினகர் சாரும், அந்த ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணது வந்து ரஞ்சித் சார். இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதே ரஞ்சித் சாரோட ப்ரொடக்ஷனில் தினகர் சாரோட டைரக்ஷனில் bottle radha ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல இருந்தவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு ரொம்ப அந்த ஷார்ட் ஃபிலிம்ல இருந்தவங்க எல்லாருமே வந்து பயங்கர பெரிய ஆளுமையா அந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க. தினகர் சார், ஜெயண்ணா, அதே மாதிரி bottle radha படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபிலிமாக இருந்தது. ரொம்ப ஃபிசிக்கலி ஃபிசிக்கலி ட்ரெயின் ஆகிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோ இந்த படத்துக்காக நான் குறைச்சேன். எனக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கே என்ன அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருந்தது. அது ஏன் வந்து முக்கியமாக அந்த வெயிட் குறைக்கிறதுக்கு வந்து ஒரு டேரக்டரும் சொல்லிட்டு விட்டுருவாங்க, நீ வெயிட் குறைக்கணும் இது பண்ணணும்னு. என்னை கான்ஸ்டண்ட்டாக வந்து மானிட்டர் பண்ணி ஒழுங்காக டயட் இருக்கானா இது பண்ணுறானா அப்படின்னு அதுக்கெல்லாம் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த கோ டைரக்டர் கோபி அண்ணாக்கு வந்து thank you சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும்னு கிட்டத்தட்ட பேசணுன்ட்டு ஒரு வாரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் இந்த இடத்துக்கு வந்தோடனே எதுவுமே பேசவே முடியல. இந்த வாய்ப்பளித்த தினகர் சாருக்கும் என்னோட கூட சக நடிகர்கள் குரு சோமசுந்தரம் சார், சஞ்சனா, அவங்களெல்லாம் வந்து அவங்க கூட நடித்தது வந்து ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக நினைக்கிறேன். இங்கே நிறைய இயக்குநர்கள் இங்கே இந்த ஸ்டேஜில் இருக்காங்க. இதே மாதிரி ஒரு வெற்றிமாறன் சார் படத்தில் வந்து அவர் மேடையில் நடிகனா ஒரு நாள் பேசிட்டேன்னா, ரஞ்சித் சாரோட படத்தில் நடிகனா பேசிட்டேன்னா அன்னைக்கு பிறவி பயன் அடைஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
இந்த மேடையை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறேன். இந்த ஜம்மா படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த bottle radha படத்தையும் எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா வந்து இது ஒரு ஹானஸ்டான அட்டம்ப்ட். ஏன்னா இந்த படம் பார்த்துட்டு நான் வந்து அவ்வளோ அழுதேன். எனக்கு அது கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணிக்கு படம் முடிஞ்சுன்னா நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் அழுதுட்டு இருந்தேன். ஏன்னா பர்சனலாக வந்து அந்த அவ்வளோ அப்படி ஒரு கனெக்ட் இருந்தது. குடினால அஃபெக்ட் ஆன ஒரு ஒரு குடும்பத்துக்கும் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபிலிமாக வந்து இது இருக்கும். இதை கண்டிப்பா மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேருங்க. எவ்வளோ படங்கள் வந்தாலும் bottle radha ஒரு முக்கியமான ஃபிலிமா இருக்கும். எத்தனை இயக்குநர்கள் வந்தாலும் தினகர் வந்து ஒரு முக்கியமான டைரக்டரா இருப்பாருன்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி.
நான் வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் அதை உலக சினிமா புக்கெல்லாம் வாங்கி நிறைய படிப்பேன். எனக்கு படிக்கிற ஆர்வம்லாம் உண்டு. இந்த இடத்துல குடிக்கிற ஆர்வம் உண்டான்னு கேட்கக்கூடாது, படிக்கிற ஆர்வம் மட்டும்தான் உண்டு. அப்போ வந்து உலக சினிமா கதைகள்லாம் பார்க்கும்போதோ ஆஹா அப்படின்னு சொல்லி நாளை ஒரு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம தமிழ் சினிமாவே வந்து உலக சினிமாவாக ஆக போகுது, அப்படிப்பட்ட படங்கள்லாம் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு கனவோடு இருந்தேன். அந்த கனவுகளை நிறைவேற்றி இன்னைக்கு புரட்சி படங்களாக கொடுக்குற இயக்குநர்கள்லாம் வந்து அவங்க மத்தியில் நாமளும் வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த சமகாலத்தில் நாமளும் நடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. நான் ஜேபிபி ட்ரைலர் அப்போ சொன்னேன், நான் இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன் அதே தான். அப்போ என்ன ஆச்சுன்னா வந்து அதுக்கப்புறம் படம் பாருங்க, ஏன்னா புதுசு, நம்ம வந்து சும்மா ஜாலியாக காமெடி எல்லாரையும் கலாய்ச்சின்னு அப்படி போயிடுவேன். சரி நம்மளும் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளரும் டைரக்டர் சுரேஷ் சாரும் வந்து என்ன நடிக்க வச்சு இன்னைக்கு யார் எங்கே வெளியில் யார் பார்த்தாலும் ஜே பேபி அப்படின்னு ஒரு அடையாளத்தோட என்னை வந்து பார்க்க வராங்க. ஆச்சரியமா சின்ன பசங்க முதற்கொண்டு எனக்கு ஒரு பெரிய அடையாளமாக அந்த இது இருந்தது. எப்படி ஜே பேபி அவங்க வீட்டுக்கு நான் வந்தனோ, கொஞ்சம் பக்கத்து வீடு bottle radha வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு எங்கள் கூட்டின்னு வந்து சென்டரில் விட்டாங்க. ஆனால் ஒரே விஷயம், அண்ணல் அம்பேத்கர் சொல்கிற மாதிரி தான், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு அடிமை யாரும் இல்லை, குடிக்கு அடிமை யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நீலம் ப்ரொடக்ஷனில் இந்த ஒரு விழிப்புணர்வு சமூகத்துக்கான ஒரு படத்தை வந்து நல்ல தரமான படங்களாக வந்து எடுத்துட்டு வராங்க. அந்த படங்கள்லாம் நான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இறைமகன் ஒரு படம் வந்து எடுக்கிறதுக்கு அந்த கேப்பு தான் எனக்கு விழுந்தது. அது வந்து ஒரு குடினால ஒரு குடும்பம் வீணாக போகிற மாதிரியான ஒரு படம். அதில் வந்து மேடம்லாம் கோச்சு கூட நான் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். சுடுகாட்டில் சுடுகாட்டில் வந்து அந்த குடிச்சிட்டு ஒரு இது பண்ணுற நண்பர்களுக்காக ஒரு பாட்டு மாதிரி ஒன்று. அதில் வந்து ஒரு செகண்ட் சரணம் வரும். ஏழு மாடி வீடு கட்டி எல்லா ரூமிலும் ஏசி போட்டுட்டு இங்கே வந்து படுத்து கிடக்குறான். சாதி மத பேரை சொல்லி சண்டையிட்டு மாணவனா சரிசமமாக இங்கே தூங்குறான். வந்தா வந்து வாசி, வரணும் சுகவாசி, எதுவும் இல்லைன்னா அடிக்கு வாசி, ராவா ஊற்றிக்கின்னா நீயும் ஊற்றிப்ப, மூஞ்சியை போத்திக்கின்னு முழுசா போயிடுவ, கொஞ்சம் ஒச்சக்கலிக்க கொலையை செய்வான், எச்சக்கலை கூட சேராதே, அடவோடா முன்னே மகுடி போதாதே, ஜெராசிக் பார்க்கில் வாக்கிங் போவாதே அப்படி எழுதியிருப்பேன்.
ஆனால் வந்து என்ன விஷயம்னா, அப்படி இல்லைனாலும் இப்போ இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து நடிக்கிறேன் அப்படின்னும் போது அதை விட இன்னும் நான் முழுமையான ஒரு வளர்ச்சி பெற்றேன் அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. நான் சொன்ன முன்னாடி அவங்கெல்லாம் பேசிட்டோம், நான் வேணாம் அப்படின்னேன். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் பேசுனாங்க. சரி, அந்த ஒரு நிமிஷம் பேசி அதோடு முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இருக்கிறாரு தினகரன். ஆஹ் ரொம்ப வண்டர்ஃபுல் டைரக்டர் அவர். எல்லாருக்கும் வணக்கம். Especially press and media people. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்துல நான் பார்ட்டா இருக்கிறது. ஆஹ் நம்ம எங்க இருக்கிறோம்னா எல்வி பிரசாத்ல இருக்கிறோம். எல்வி பிரசாத் யாருன்னு சில பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர். அவர் வந்து வெறுமனே வெறும் டைரக்ஷன் ப்ரொடியூ படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு சும்மா இருக்கல. அவர் ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறாரு, அவர் ஒரு வந்து லேப் ஆரம்பிக்கிறாரு. ஆஹ் படம் வந்து சினிமாவினுடைய ரீச்சும் சினிமாவினுடைய வலிமையும் தெரிஞ்சதுனால இதை நிறைய பேர் முறையாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டதுனால தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். அதே மாதிரி தான் ஆஹ் சினிமாவுடைய வீச்சையும் ஆஹ் சினிமாவுடைய வலிமையும் புரிஞ்சுக்கிட்டு ஆஹ் ஒரு இயக்குனராக உள்ள நுழைஞ்சு ஆஹ் இப்போ வந்து நீலம் ப்ரொடக்ஷன் ப்ளஸ் நீலம் பண்பாட்டு மையம், நீலம் புக்ஸ், வருட வருடம் மார்கழியில் மக்கள் இசை என்ற ஒரு ப்ரோக்ராம் மூலம், அதாவது ஒரு டைரக்டர் இந்த வேலையெல்லாம் செய்யணுமா இல்லை இந்த வேலை செய்யறதுக்காக டைரக்டர் ஆனாரா அப்படிங்கிற ஒரு ஒரு இதையும் ஒரு முன்னோ ஒரு முன்னோடியாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு வேலை செஞ்சா நம்ம வந்து ஆஹ் அப்பா, வேலை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லாம நிறைய வேலை செய்யறாரு. அது மாதிரி இருந்தவர் தான் பிரசாத்னு நினைக்கிறேன். அது மாதிரி இருந்த ஒரு டைரக்டரும் இருக்கிறாரு, எஸ் பாலச்சந்தர். அவர் வந்து வீணை பாலச்சந்தர்னு சொல்லுவாங்க. Director, music director, producer and actor கூட அவர். ஸோ அவ்வளவு பன்முகங்கள் கொண்ட ரஞ்சித் அண்ணாவுடைய ஆஹ், நீலம் ப்ரொடக்ஷன் கீழே நான் இந்த படத்துல ஒரு ஹீரோவா நடிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குது எனக்கு. அப்புறம் பலூன் பிக்சர்ஸ் இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணி இதுக்கு இனிஷியேட் பண்ணி ஆஹ், நீலம் கூட சேர்ந்து செய்யணும் அப்படின்னு சொன்ன அருண் பாலாஜின்னா, இந்த கதையெல்லாம் வந்து பல பேர் வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா சில விஷயங்கள் கதையால் படிக்கும்போது முடிவு பண்ண முடியாது. ஸோ அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் இதுல வந்து மெயினாக இது. ஸோ வழக்கம் போல இந்த படம் வந்து நான் நடிக்கும்போது எல்லாரும் கேட்பாங்க, இது எப்படி ஆஹ் வித்தியாசமா நடிக்கிறீங்க அப்படின்லாம். நான் அதுவும் வித்தியாசமா நடிக்கல, நடிச்ச பின்ன பின்ன நடிச்ச பின்னாடி அது வித்தியாசமா மாறிடுது. அது ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இதுல கோ ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப பெரிய துணை இருந்திருக்கிறாங்க. எஸ்பெஷலி சஞ்சனாவுடைய நடிப்பு வந்து போற்றத்தக்கதா இருக்கும். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. ஆஹ் ஒரு கோ ஆக்டர் மூலமா வந்து இன்னொரு ஆக்டர் வந்து அதுலேருந்து ஒரு இது வர்றதுங்கிறது அது ஒரு ஒரு அது சும்மா நடந்துராது. அந்த வகையில வந்து தினகருடைய உழைப்பு வந்து என்னால எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஃப்ரம் ஏ டு இசட் வரைக்கும் அவர் நிறைய வேலை பார்த்தாரு. வெரி ஆர்கானிக் டைரக்டர். ரொம்ப ரொம்ப ஆர்கானிக்கா இந்த வேலையை கொடுத்தாரு. ஏன்னா சில சமயம் சில மீட்டிங் நடக்கிற மாதிரி சீன் நடக்கும். நாம நினைப்போம் நிஜமாலுமே மீட்டிங் நடக்குது போல இருக்குங்க, நம்ம இன்னும் இங்கே உட்காந்துருக்கோம், நம்ம மீட்டிங் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கிடுவாரு. அந்த ஒரு ஒரு ஆர்கானிக் அந்த அந்த ஃபிளேவரே வந்துடும். நம்ம ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ல இருக்கிறோம்னா நிஜமாலுமே பல பேர் அந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்க ஒர்க் பண்ண பின்னாடி ஃபர்ஸ்ட் நாளை விட ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் எல்லாரும் தெளிச்சி ஆயிட்டோம். ஃபேஸ் எல்லாம் தெளிவா இருக்குது, ஏன்னா ஒரு இடத்துலயே இருக்கிறோம், நல்ல சாப்பாடு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது சொல்லுவாங்க, ஆக்டர் நடிக்கிறதுக்கான எக்காலஜியை நீங்க கிரியேட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே நடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த வகையில வந்து ரொம்ப அழகா அந்த எக்காலஜியை வந்து தினகரன் உருவாக்கி கொடுத்தாரு. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தாரு. அது அது வந்து எல்லாருக்குமே அந்த நம்மளால ஓபி அடிக்க முடியாது. என்ன அவருக்கு தானே க்ளோஸ் போகுது, நம்ம இப்படி ஓரமா உக்காந்துக்கலாமே, இல்ல அவங்க அங்க போய் உக்காந்தாதான் நமக்கு இது வருது அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு இக்காலஜி கிரியேட் பண்ணாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக சில வேலைகளும் செஞ்சிருக்கிறேன். அது வந்து சக்சஸ் ஆகிருக்கிறது வந்து படம் பார்த்தவங்க சொன்னதுலேருந்து அது சக்சஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு படிப்படியாக வளர்றேங்கிறத நம்புறேன். ஏன்னா வெறும் ஆக்டிங் வெறும் எமோஷன்லேருந்து வர ஆரம்பிச்சுது, ஒரு ஆசையிலேருந்து வர ஆரம்பிச்சுது. ஏன்னா சத்தியமா நான் சொல்றேன், நான் நடிகன் ஆகணும்னு கனவுல கூட நினைச்சது கிடையாது. என்னுடைய காலேஜ் டேஸ் ஆகட்டும், ஸ்கூல் டேஸ் ஆகட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், யாருமே நம்ப மாட்டாங்க. சோமா நீ நடிக்கிறியா அப்படின்னு நானே என் கண்ணாடி பார்த்து சொல்லிக்குவேன். அந்த மாதிரி அப்படிதான் நான் வந்து கூத்துப்பட்டறைக்குள்ள வந்தேன். எனக்கு வந்து வேலை வேலை செய்ய தெரியும், எந்த வேலை செஞ்சு கொடுத்தாலும் செய்வேன். இப்போ வந்து நான் வந்து இந்த படம் மூலமா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஒன்று வந்து இந்த படம் எழுதினதுக்காக தினகரன் ப்ரொடியூஸ் பண்ணதுக்காக நீலம் மற்றும் பலூன் பிக்சர் அவங்களுக்கு. அப்புறம் வந்து என்னுடைய மேக்கப் மேன், அவர் வந்து அப்போ இருந்தார். அவர் அவர் பேர் லிபின். நான் வந்து ஒரு பீரியட்ல வந்து நிறைய படம் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து ஒரு ஒரு வகையான ஒரு ப்ரொஃபஷனலிசம் வர வர ஆரம்பிச்சது. So I started to choreograph the acting. ஏன்னா திரும்ப திரும்ப டேக்கு கேட்குறாங்க அப்படிங்கும்போது கொரியோகிராஃபர்ஸ் தான் அதே ஸ்டெப்பை திரும்ப அடிப்பாங்க. அந்த மாதிரி I started to choreograph the acting. At the same time வந்து ஒரு இன்ட்யூஷனாக அந்த டயத்தில் என்ன எமோஷன் வருது ரிலேட்டட் டு the character, அதுக்கான கேட்டை திறந்து வச்சுட்டு தான் நான் அந்த வேலையை செஞ்சேன். அந்த மாதிரி தான் இந்த ப படம் பண்ணேன். அதில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணது வந்து அதனுடைய மேக்கப் மேன். அவர் அவர் இல்லைன்னா இந்த அந்த எஃபெக்ட் எல்லாரும் சொன்னாங்க படம் பார்த்தவங்க, அது எப்படியா அப்படிங்கிற. ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது. மீடியாவான நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கணும். Thank you, thank you.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ்.
Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.